இந்த வார வா தமிழா வாவில்
நாங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமான்னு பெரியவங்க என்னவெல்லாம் சொல்றாங்க.
ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா இங்க வாப்பா வந்து இங்க உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா பண்ற, அடுத்து என்னப்பா பண்ண போற, இந்த மாதிரி தான் பேசுறாங்க. அதுக்காண்டி பார்த்தா பயமா இருக்கு.
அப்பா அம்மா வாங்கி கொடுக்குற பைக் பிடிக்கும், செல்போன் பிடிக்கும், ஆனா அவங்க சொல்ற அட்வைஸ் மட்டும் பிடிக்காதுன்னா எப்படி சார்?
படத்துக்கு போறோம் அப்படின்னா நான்லாம் வந்து படத்துக்கே நான் போனதே கிடையாது. இந்த ஏஜுக்குள்ள நாங்க போய்க்கிறோம்னு சொன்னா எங்களுக்குலாம் நூறுரூவா எவ்வளவு பெருசு தெரியுமா?
நாங்க எதை சொன்னாலுமே நீங்க பாக்குறது பாத்துட்டு தானேப்பா இருக்கீங்க, எல்லாம் கட்டவுட்டுக்கு பால் ஊத்திட்டு தானே இருக்கீங்க.
பெண்களுக்கு வந்து மாதவிடாய் அப்படின்னு வந்தா நாங்களாம் அந்த காலத்துல வீட்டுக்குள்ளேயே நாங்க வந்தது கிடையாது. தனியா தட்டு கொடுத்தாங்க. ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படிங்கறதுனால தனியா வச்சிருந்தாங்க. ஓகே, அந்த அட்வைஸ் அவங்க கொடுக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்லு, நல்லா உருட்டு உருட்டு, உங்க உருட்டுக்கெல்லாம் நான் ஊறுகாய முடியுமா?
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.